அடுத்தது நம்ம தனுசு ராசி, தனுசு லக்னம். தனுசு ராசி லக்னத்துல இருக்கிறவங்க எல்லாம் வாங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க கேளுங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடியதை நீங்க வந்து உங்களுக்கு வாழ்க்கையில நம்மளுக்கு நடந்திருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். தனுசு, நான் எப்படி சிம்மத்துக்கு ஒரு பவர் சொன்னனோ அதே மாதிரி தனுசு. தனுசுனா மேசத்துல இருந்து என்னன்னா 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்துல கேது ராகு சனி பகவானை தவிர எந்த கிரகங்கள் இருந்தாலும் ரொம்ப நல்ல அமைப்பு உங்களுக்கு. 9ஆம் இடத்துல, அது தனுசுல உங்களுடைய லக்னத்துக்கு 9 விட தனுசுல வந்து அது எத்தனாம் இடமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த தனுசுங்கிற ராசியில ஏதாவது ஒரு கிரகங்கள், அப்ப ராசியா இருக்கிறவங்களுக்கு அங்க சந்திரன் ஆல்ரெடி இருக்கும். அப்ப குரு சந்திர யோகத்துலதான் இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. குரு சந்திர யோகம் என்னைக்குமே அவங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த ராசி கூட ஏதாவது கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் ரொம்ப வலிமை பெறும். அப்ப தனுசு அப்படிங்கிறது ஒரு தனக்கு ஒரு அப்பா நல்லா இருக்காரா, எனக்கு வந்து அப்பா நல்லா வலிமையில இருக்காரா, அப்பாவோடைய அரவணைப்பு எனக்கு இருக்கா, அப்பா வழி நடத்தல நான் போக முடியுமா, இப்படி ஒவ்வொரு கேள்வியும் அங்க எடுத்து பாத்தீங்கன்னா தனுசு தான். தனுசு கெட்டு போச்சா அவருடைய அப்பா ஸ்தானம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். தனுசு நல்லா இருந்துச்சுன்னா அவர் அப்பா ஸ்தானம் சூப்பரா இருக்கு, இவருக்கும் ஒரு அப்பா இல்ல அம்மா ஆகக்கூடாது, பெண்ணா இருந்துச்சுன்னா அம்மா ஆகக்கூடிய தகுதி, இந்த ரெண்டுமே சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். அப்ப இந்த தனுசுல பிறக்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராமருடைய அமைப்பு அங்க இருக்கு, குருவோடைய அமைப்பும் அங்க இருக்கு, கர்ணனுடைய அமைப்பும் அங்க இருக்கு. அப்போ 3 பேருமே வந்து நல்ல பலசாலிகள். அப்போ ஒரு பலம் பெற்ற ஒரு ராசிங்கிறது வந்து தனுசு. இப்ப இந்த தனுசுல பிறந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி அம்மனை கும்பிடணும். லலிதாம்பிகை, லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி இவங்களை இவங்க கும்பிட்டு வரணும். இப்ப லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி, ராஜராஜேஸ்வரியை கும்பிட்டு என்னன்னா, இப்போ ஒருத்தருக்கு நாக தோஷம் இருக்கு, கலஸ்திர தோஷம் இருக்கு, மாங்கல்ய தோஷம் இருக்குன்னா கண்டிப்பா லலிதாம்பிகையும் ராஜராஜேஸ்வரியும் கும்பிடணும். அப்ப இந்த தனுசுக்காரங்களுக்கு ஒரு பூர்வீகம் கெட்டு போயிருக்கு, எனக்கு வந்து வெளி தொடர்பு நல்லா இல்லை, நான் இந்த விஷயத்துக்கு அலையிறேன், நான் ஒரு எக்ஸாம் எழுதுறேன், இந்த மாதிரி என்னெல்லாம் பிரச்சனையோ தீராத ஒரு பிரச்சனைக்கு இந்த லலிதாம்பிகையும் ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிறவங்களுமே கம்பீரம். நான் என்ன சொன்னேங்க, கம்பீரமான ஒரு ராசின்னு பாத்தீங்கன்னா தனுசு. அப்ப கம்பீரமா இருக்கக்கூடிய அம்பிகைகள் இவங்க ரெண்டு பேருமே, இவங்களுடைய ரெண்டு பேர்த்தோடைய அமைப்புமே ஒருத்தருக்கு பலம் அதிகமா கொடுக்கும். சரிங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் இவங்க வந்து வழிபடுறது மூலியமா உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். சரி, இவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் கொண்டு போகலாம், இவங்களுக்கு கொண்டு போகும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ முதல் வாரம் போறீங்க, இப்ப நான் வந்து 27 வாரம் போறேன் இல்ல 9 வாரம் போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு பிரச்சனை தீர்க்கிறதுக்கு. அப்போ முதல் வாரத்துல இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏதாவது ஒரு துணி, பட்டு புடவை இல்லாட்டி பட்டு பாவாடை இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. அப்ப நம்ம 27ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாரம் வந்து ஒரு புடவை வாங்கி கொடுங்க, 9வது வாரம் ஒரு புடவை வாங்கி கொடுங்க, 27வது வாரம் ஒரு புடவை வாங்கி கொடுங்க. புரியுதுங்களா? அதுக்கு இடையில நீங்க நார்மலா போயிட்டு எப்பவுமே வந்து வெறுங்கையோட ஒரு கோயிலுக்கு போகக்கூடாது. அது வந்து நல்லா இருக்காது. எப்பவுமே ஒரு வீட்டுக்கு போகிறப்போ எப்படி நம்ம ஒரு ஸ்நாக்ஸு ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு போறோம், அதே மாதிரிதான் நம்மளுக்கும் கடவுளுக்கும் ஒரு அந்யோன்யத்தை உண்டு பண்ணி கொடுக்கறது எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழமாவது நீங்க வாங்கிட்டு போய் கடவுள்கிட்ட கும்பிடணும். இந்த ராஜ ராஜேஸ்வரிக்கு போகும்போது எலுமிச்சம்பழத்தை சூலாயுதம் இருக்கு இல்லையா, சொல்லுவாங்க குத்தக்கூடாதும்பாங்க. அப்படி இல்லை, இரும்புக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தோடைய அந்த எசன்ஸுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த சக்தி நம்மளுடைய உடம்பை இரும்பாக்கி நல்லா வலிமைப்படுத்துறதுக்கு தான் அதை நம்ம குத்துறோம். நம்ம கிட்ட இருக்கிற திருஷ்டிகள் அனைத்தும் போகணும் அப்படின்னு அதை மூலியமாவும் நீங்க செஞ்சுட்டு வரலாம். ஓகேவா? நீங்க சொல்ல வேண்டிய முருகன் மந்திரம் ஓம் தண்டாயுத பாணியே போற்றி. ஓம் சரிங்களா? ஓம் தண்டாயுத பாணியே போற்றி. அப்போ இந்த ராஜராஜேஸ்வரிக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இங்க இந்த வசிய மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வர்றப்போ ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பவர், சூப்பர் பவர்னு சொல்லுவோம். இந்த சூப்பர் பவரை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப தனுசு ராசியில இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க வாங்க, இது எனக்கு கரெக்ட், நான் சொன்ன விதம் உங்களுக்கு கரெக்டா இருக்கா, உங்களுடைய செயல்பாடு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாமா? மகரம்.